நாளை மறுநாள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் வரிச்சலுகை, புதிய அறிவிப்புகள் உள்ளிட்டவை வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பினர் மத்தியிலும் எழுந்துள்ளது. கல்வி, விவசாயம், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்தோர் மற்றும் சராசரி மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
ஒவ்வொரு க- ஆண்டும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு தாக்கல் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேச்சளவுக்கு ஒரு கண் துடைப்பு போல தான் பட்ஜெட்டு இருந்து இது மாதிரி இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான பட்ஜெட் வந்துங்க இந்த ஜவுளி தொழில் மீட்டெடுக்கிற மாதிரி பட்ஜெட்டாக இருக்கணும். எனக்கு பங்களாதேஷில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தினால சை இல ஸ்ரீலங்காவில் உள்ள ஆஹ், பின்னடைவுனால இந்தியா நோக்கி ஆடைகள் வந்து நிறைய வந்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் வந்து அதிகமான சலுகைகள் வழங்க அரசு முன் வரணும். வங்கிகள் வந்து வட்டி விகிதத்தை குறைத்து இந்த ஜவுளி தொழிலுக்கு கொடுக்குற மாதிரி முன் வரணும்.
முதல் முக்கியமானது வந்து லேபர் ஹவுசிங் ப்ராஜெக்ட்ஸ் வந்து திடம்பர வந்து நடத்தி முடிக்கணும், ஒரு போர்க்கால நடவடிக்கையாக எடுத்து. ஏன்னா அந்த லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரிங்கிறதுனாலையும் இந்த கிளஸ்டருடைய வளர்ச்சி அபரீதமாக இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தினாலையும் இந்த லேபர் ஹவுசிங் ப்ராஜெக்டை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு சேர இணைந்து தொழில்துறையினரையும் இணைத்து இதை வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நீண்ட நாள் கோரிக்கை இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஏற்கனவே நாங்கள் மத்திய அரசுக்கு எங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை எல்லாம் மனுவாக அனுப்பியிருக்கின்றோம். அதில் முக்கியமான சில விஷயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த பத்து வருடங்களாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிறு குறு நடுத்தர தொழில்கள் வந்து டெக்னாலஜி வந்து அப்கிரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இன்று உலகளாவிய போட்டிக்கு ஏற்ப தங்களுடைய இயந்திரங்களை எல்லாம் மேம்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் டஃப் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருந்தது. அந்த ஸ்கீமை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அது போன்று ஒரு சிறு குறு நடுத்தர ஏற்றுமதி நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள் பயன்பெறும் வகையில் ஒரு ஸ்கீமை கேபிட்டல் சப்சிடியோட கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக வைத்திருக்கின்றோம். கூடிய ஏராளமான நிறுவனங்கள் தற்போது வளம் குன்றா வளர்ச்சி என்ற கோட்பாட்டின் கீழ் உற்பத்தியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான தனி குறியீடை வழங்கி அதற்காக ஊக்குவிப்பு தொகைகளையும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும்.
ஸோ இப்போ இந்த வரும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட் பட்ஜெட் வந்து திருப்பூர் பனியன் ஆடை உற்பத்தியாளர் அனைவருக்கும் வந்து ஒரு மூணு கீ இஷ்யூஸ் வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்குது. அதாவது எங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது யூஎஸ் யூகேக்கு வந்து, ஏன்னா இப்போது பங்களாதேஷில் இருக்கிற ப்ராப்ளம் வந்து பெரிய லெவலில் இருக்குது. ஸோ யூஎஸும் பார்த்தீங்கன்னா நே முந்தா நேற்று ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு அவரோட நிதியை இதை பூரா முதலீடு பூரா வந்து திருப்பி வாங்கிக்கிறேன்னு. ஸோ யூகே யூஎஸ்க்கு உண்டான ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் வந்து சீக்கிரம் கொண்டு வரணும். இப்போது அது ரொம்ப முக்கியமான, ஏன்னா மிக உண்மையாக அதாவது ரொம்ப ஜாஸ்தி போகிற மார்க்கெட் அந்த ரெண்டும் தான். ஏன்னா மிடில் கிளாஸுக்கு வந்து நீங்கள் வரி சு சுமைகள் குறைந்தால் அதிகமான பர்ச்சேஸ் நடக்கும். So retail.
Cotton ஏற்று ஏற்று ஏற்ற இறக்கத்தை குறைக்க வேண்டும், நூல் ஏற்ற இறக்கத்தை குறைக்க வேண்டும். பாகுபாடு இல்லாமல் டேக்ஸுங்கிறது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கணும், எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு மாதிரி இருக்கணும். இவங்களை கொடுக்குறனால நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இங்கே தொழில் செய்ய முடியல. சிறப்பாக வரணும்னா மத்திய அரசு இதுக்குன்னு ஒரு தனி குழு அமைச்சு இந்த கார்மெண்ட்ஸ் தொழில் எப்படி பாதுகாக்கலாங்கிற மாதிரி ஒரு குழு அமைச்சு பரிசீலனை பண்ணி அதுக்கு உண்டான உதவிகள்லாம் செஞ்சதுதான் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அரசுக்கும் பெரிய வருவாய் வரும்.